ஆடிப்பிறப்பு கூழ் காய்ச்சி கொண்டாடுகின்ற நிகழ்வு ஆஹ் இப்போது ஆடிப்பிறப்பு பாடலோடு ஆரம்பமாக இருக்கிறது. இந்த ஆடிப்பிறப்பு பாடல் உங்களுக்கு தெரியும். யார் பாடினர்? ஜெசுவா அவாலியூர் சோமசுந்தரம் புலவர் அவர் பாடிய எங்களுடைய இந்த ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. இப்ப நாளைக்கு லீவ் இல்ல, இது வந்த காலத்துல ஆடிப்பிறப்புக்கு லீவ் விடுது. ஆகவே இந்த ஆடிப்பிறப்பு பாடலோடு நாங்கள் இந்த ஆடிப்பிறப்பு ஆஹ், நிகழ்வை கொண்டாடி எல்லோரும் மகிழ்வாக கூழும் குடித்து கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே. அடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. குடிப்பனங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
எல்லாரும் சேர்ந்து.
தந்தன தந்தன விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே.
ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை.
குடிப்பனங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே. பாசிப்பயறு வறுத்து குச்சி சென் பச்சை அரிசி இடித்து தள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து கங்கையறு வறுத்து குச்சி அரிசி இடித்து தள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து வேண்டிய தேங்காய் உடைத்து திருவியை வேலிரு சர்க்கரையும் கலந்து தோண்டியில் நீர் விட்டு மாவை அது கொட்டி சுற்றி குழைத்து திரட்டி கொண்டு தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே. வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ள கலவையை உள்ளே இட்டு பல்லு கொழுக்கட்டை அம்மா விப்பாளே பக்க பக்க பசி தின்னுடுமே. தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே. பூவை துருவி பிழிந்து பனம் கட்டி போட்டு மாவுருண்டை பயருமிட்டு மாவை கரத்தம்மா வார்த்து துளாவுவாள் மணக்க மணக்க வாய் உருளுமே. குங்கும பொட்டிட்டு பூமாலை சூடியை குத்து விளக்கொளுத்தி வைத்து அங்குள நீ பழம் பாக்குடனே வெற்றிலை ஆடி படைப்போம் படைப்போமே. தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தன்னானே. வன்னிப்பாலாவிலை ஓடி பொறுக்கியே வந்து மடித்ததை கோடிக்கொண்டே.
அன்னை அகப்பையால் அள்ளி அள்ளி காடி புது கூழ் குடிப்போமே. வாழைப்பழத்தை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். கூளை சுட சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. அடிப்பிறப்பிற்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. குடிப்பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. அடிப்பிறப்பிற்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. குடிப்பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
சிறப்பான.